அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? எட்டு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் உடலின் முக்கிய பாகம் வரும். தலை. இரண்டாவது எழுத்து ஓர் மெய்யெழுத்து இட். மூன்றாவது எழுத்து நான்காவது ஐந்தாவது எழுத்துக்களோடு சேர்ந்து வருவதை விழாக்களின் போது கையில் கட்டியிருப்பர். காப்பு. மூன்றாம் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் சூரியன் உதிக்கும் வேளை வரும். காலை. ஏழாவது எழுத்து நான்காவது எழுத்தோடு சேர்ந்தால் கோப்பையின் ஆங்கில வார்த்தை வரும். கப். விடை தற்காப்பு கலை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: பத்தியத்திற்கு முருங்கைக்காய் வாங்கி வா என்றால் பால் தெளிக்க அகத்திக்கீரை கொண்டு வருவான். நோயாளி பத்தியமாக சாப்பிட்டு குணம் பெற வேண்டி முருங்கைக்காய் வாங்கி வர போனவன் அதை தாமதித்து நோயாளி இறந்து விட்டதும் மூன்றாம் நாள் பால் தெளிக்க அகத்திக்கீரை வாங்கி வந்தானாம். அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை செய்யாமல் தட்டி கழித்து காலதாமதமாக அந்த வேலையை செய்வதால் பலன் குறைவதும் உண்டு, சமயத்தில் கிடைக்காமல் போவதும் உண்டு. அப்படிப்பட்டவர்களை குறித்து சொல்லிய பழமொழியே பத்தியத்திற்கு முருங்கைக்காய் வாங்கி வா என்றால் பால் தெளிக்க அகத்திக்கீரை கொண்டு வருவான் என்பதாகும். சரி, இன்றைய தகவல் பார்க்கலாமா? அக்குவேர் ஆணிவேர் என்றால் என்ன? செடியின் கீழ் உள்ள மெல்லிய வேர் அக்குவேர் என்போம். செடியின் கீழ் ஆழமாக செல்லும் வேர் ஆணிவேர் என்போம். இன்றைய விடுகதை. எட்டு எழுத்துக்களை கொண்ட வார்த்தை இது. முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் சேர்ந்தால் ஒரு கடற்கரையோர ஊர் வரும். முதல் எழுத்தும் இரண்டாம் எழுத்தும் சேர்ந்தால் நீ என்ற வார்த்தைக்கு எதிர்ச்சொல் வரும். மூன்றாம் எழுத்தும் நான்காம் எழுத்தும் சேர்ந்தால் நேரத்தை குறிக்கும் சொல் வரும். ஆறாவது மற்றும் ஏழாவது எழுத்துக்கள் சேர்ந்தால் ஒரு வகை சிரிப்பு வரும். ஏழாவது எழுத்தும் ஐந்தாவது எழுத்தும் சேர்ந்தால் கடிகார ஒலி கேட்கும். விடை என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.